ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். யான் எனது எனும் செருக்கறுப்பான் வானோருக்கு உயர்ந்த உலகம் புகும். திருவள்ளுவர் கூறுகிறார், யான் எனது என்று எண்ணும் எண்ணம் விட வேண்டும். இது எனது உடல், இது நான் என்ற எண்ணம் விடுதல் வேண்டும். அப்படி விட்டுவிட்டால் தேவருக்கு மேலான உயர்ந்த லோகம் நீ செல்வாய் என்று கூறுகிறாய். வானோருக்கு உயர்ந்த உலகம் புகும். புகும்னு என்னது? உன்னுடைய சூட்சும தேகம் கிடைக்கும். யான் எனது எனும் செருக்கறுப்பான். இந்த தேகத்தை நான் என்று இல்லை, நான் இல்லை என்று நீங்கள் விட்டுவிட்டால் வானோருக்கு உயர்ந்த உலகம் செல்ல உங்களுக்கு சூட்சும தேகம் கிடைக்கும், நீ செல்வாய் என்று கூறுகிறாய். ஒருவேளை உணவை கூட உன்னால் நீ வைத்துக்கொள்ள முடியாது. பிறகு நீ எதையெல்லாம் வைத்துக்கொள்ள முடியும் என்று நினைக்கிறாய்? எதையும் நீ வைத்துக்கொள்ள முடியாது என்பதை புரிந்து கொள். அற்றது பற்று, உற்றது வீடு. நம்மாழ்வார் சொல்லுகிறார். ரெண்டே வார்த்தை தான் ஞானம். அற்றது பற்று, உற்றது வீடு. பற்றை விட வேண்டும். அற்றது பற்றுன்னு என்னது? தேகத்திற்கு உண்டான பற்றை நீங்கள் விட்டுவிட்டால் உற்றது வீடு, உடனே வீடு, வீடு பேர் உடனே கிடைக்குமாமா. அற்றது பற்று, உற்றது வீடு. நம்மாழ்வார் ரெண்டே வார்த்தையில் சொல்கிறார் ஞானத்தை. உலகில் நீங்கள் இருக்கும் வரை உழைத்து கொண்டே இருங்கள், கூலியை எதிர்பார்க்காதீர்கள். ஒருவரிடம் செய்யும் வேலைக்கு அவர்தான் கூலி தர வேண்டும் என்று இல்லை. உன் உழைப்புக்கு தகுந்த கூலி உனக்கு வேறு நிலைகளிலும் அந்த கூலி உன்னை வந்தடையும். வள்ளுவர் கூறுகிறார், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். என்ன அர்த்தம்? தெய்வத்தினால் ஆகாதுன்னு விதி இருந்தாலும் மெய்வருத்தம் கூலி தரும். மெய்வருத்தம்னு என்ன? மெய் மெய் மெய்ன்னு என்னன்னு சொல்லியிருக்கேன், பிரம்மம். அந்த பிரம்மத்தை நீங்கள் நோக்கி வருந்தன்னு என்ன நினைக்க கூலி தரும். பிரம்மத்தை நினைத்தால் நீங்கள் எதை நினைத்தாலும் நீங்கள் அடையலாம் என்று அவர் கூறுகிறார். உன் உழைப்புக்கு தகுந்த கூலி உனக்கு வேறு நிலைகளிலும் அந்த கூலி உன்னை வந்தடையும் என்று வள்ளுவர் கூறுகிறார். உனக்கு கூலி தர விதி இல்லாமல் இருப்பினும் உன் உழைப்பின் கூலி கட்டாயம் உன்னை வந்து சேரும். மரத்தில் பழுத்த பழம், காய், பூ இவையெல்லாம் அந்த மரத்துக்கு சொந்தமில்லை, அது எல்லாம் பிரம்மத்துக்கே சொந்தம். அதுபோல் உன் உழைப்பெல்லாம் இந்த பிரம்மத்திற்கே அன்றி உனக்கோ பிறருக்கோ கிடையாது. சிறு வயது முதல் பால் ஊட்டுவது, பிறகு அன்னம் ஊட்டுவது, இப்படி நமது உடம்பை ஊட்டியே வளர்த்தார்கள். இந்த உடம்பு தானாக எதுவும் செய்யாது. நாம எதை ஊட்டுகிறோமோ அதை செயல்படுத்தும். கோபத்தை ஊட்டினால் கோபம் வரும், அழுகையை ஊட்டினால் அழுகை வரும், காமத்தை ஊட்டினால் காமம் வரும். நீ எதை ஊட்டுகிறாயோ அதை இந்த உடம்பு செயல்படுத்தும். இப்படித்தான் நாம் அறியாமையில் வாழ்கிறோம், மாயையில் சிக்கி தவிக்கிறோம். பிறகு சோகம் என்று விம்மி விம்மி அழுகிறோம். இந்த சோகம் உனக்குள் இல்லாதது என்று உணர மறுக்கிறாய். உனக்குள் எந்த சோகமும் இல்லை, அதை நீதான் ஊட்டுகிறாய். சிந்தித்து பார். சித்தர் பெருமக்கள் இதை அறிந்துதான் எந்த உணர்வையும் அவர்கள் ஊட்டுவதில்லை. இந்த எண்ணங்களையும் உணர்வுகளையும் இந்த உடலில் ஊட்ட ஊட்டதான் இவ்வளவு தொல்லை. எதையும் உனக்குள் ஊட்டாதே, தொல்லை இல்லை. ஒரு விதை தன்னால் முளைப்பதில்லை. அதற்கு தண்ணீர், மண், காற்று இவ்வளவும் ஊட்ட ஊட்டதான் வளரும். நீ பிறவி பயன் முடிய வேண்டுமென்றால் உனக்குள் எதையும் ஊட்டாதே, நீ பிறகு முளைக்க மாட்டாய். ஊட்ட ஊட்ட உன்னுடைய பரிணாமம் வளர்ந்து கொண்டே போகும் என்பதை அறிந்து கொள். வணக்கம்.